அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான சுத்த சன்மார்க்க ஆன்மநேய பெரியோர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். நாம் தொடர்ந்து சுத்த சன்மார்க்கம் பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். சுத்த சன்மார்க்கத்தின் நிலை என்பதை பற்றி இன்னைக்கு கொஞ்சம் சிந்திப்போம். இந்த சுத்த சன்மார்க்கத்தின் நிலை என்பது இதுவரை வந்த மார்க்கங்களிலே இருந்தெல்லாம் வேறுபட்டது வேறுபட்டது. அது ஒருமையை முன்னிறுத்துவது. இந்த நால்வரணம், ஆச்சரமம், நவீன்ற கலை இவைகளிலே இருந்தெல்லாம் வேறுபட்டு எல்லோரும் ஒன்று, எல்லா உயிர்களும் ஒன்று என்ற அந்த ஒருமையில் பயணிப்பது, அதுதான் அந்த ஒருமை, அதுதான் சுத்த சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கம் என்று வந்த வரைக்கும் கூட அந்த அனாதிங்கிறது வரைக்கும் வந்தது சன்மார்க்கம். ஆனால் ஒருமை வரவில்லை. ஒருமை வராததற்கு காரணம் உண்மை நிலை அவர்களுக்கு புரியவில்லை. எல்லாவற்றுக்குள்ளேயும் இருந்து விளங்குவது ஒன்றுதான், அது சமம், அது வேற்றுமை இல்லாதது என்ற நிலை அவர்களுக்கு புரியாததினாலே அது ஒரு அளவோடு அது நின்றது, அது நிலை பெறவில்லை, நிறைவு பெறவும் இல்லை. அதனால சுத்த சன்மார்க்கம் ஒன்றுதான் நிலைத்து நிற்கக்கூடியது என்பதற்கு அடிப்படையே இந்த ஒருமைதான். வள்ளலார் மற்றவர்கள் சொல்லாத சில வார்த்தைகளை நமக்கு அறிவுறுத்தி சென்றிருக்கின்றார். இந்த அருட்பெரும் ஜோதி என்ற வார்த்தையை இதுவரை எந்த அருளாளர்களும் இறைவனுக்கு பயன்படுத்தவில்லை, யாரும் பயன்படுத்தல. அருட்பெரும் ஜோதி என்ற வார்த்தையை என்ற நிலை என்ற நிலையை அந்த தொடரை யாரும் எந்த அருளாளர்களும் வள்ளலாருக்கு முன்பு பயன்படுத்தவில்லை. வள்ளலார் தான் அதை அருட் ஆண்டவன் அருட்பெரும் ஜோதி என்பதை நிலைநிறுத்துகின்றார். அருள் என்பது கனல், ஜோதி என்பது அந்த கனலின் வெளிப்பாடு, அது இயக்கம், அது இயக்கமாக இருப்பது. இந்த ஜோதி என்பது எல்லாமாய் எல்லாவற்றுக்குள்ளேயும் எங்கும் இருக்கிறது என்பதை காட்டுகிறார்கள். அதனாலதான் அருட்பெருஞ்சோதி தான் ஆண்டவன் என்ற நிலையில இந்த ஜோதி பா ஜோதி விளக்கு, அந்த விளக்கை ஆண்டவன் பானை பாவனை செய்ய சொல்லுகிறார். அந்த விளக்கு பாவனையில் இறைவனை பாவனை செய்யுங்கள், இந்த தீபத்தில் இறைவனை பாவனை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அதனால அந்த தீப பாவனை தான், தீபத்தை இறைவன் என்று வழங்க சொல்லவில்லை. அந்த தீப பாவனையில் தீபத்தை இறைவனை அந்த தீப பாவனையில் நீங்கள் வணங்க வேண்டும், தோத்தரிக்க வேண்டும் என்று காட்டுகிறார்கள். இந்த அருட்பெரும் ஜோதி என்ற நிலையை முதல் முதலிலே இந்த உலகுக்கு உயிர்களுக்கு தெரியப்படுத்தியவர் திருவருட்பிரகாச வள்ளலார். அடுத்து இந்த மரணமிலா பெருவாழ்வு என்பதையும் இதுக்கு முன்னே யாருக்கும் தெரியாது. பிறவாமை தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஒருத்தருக்கும் கிடைக்கல. அதனால இந்த பிற இறந்தால் தானே பிறக்கணும், அதனால இரவாமை வேண்டும் என்று வள்ளலார் கேட்டார். அந்த இரவாமையும் அது மரணமில்லாத உடம்பே இயற்கை உடம்பாக வேண்டும், இந்த உடம்பு அழியாதிருக்க வேண்டும், இந்த தாது உடம்பு அழியாத நிலை இருக்க வேண்டும் என்றெல்லாம் பேசுகிறார். ஆனா அந்த உடம்பு அழியாத நிலையில் இருந்தது. எல்லாரும் அவங்களும் தான் கலந்தாங்க, இவங்களும் தான் கலந்தாங்கன்னு பேசுவாங்க. அவர்கள் சென்று கலந்தார்கள். ஆனால் வள்ளலாரை இறைவன் அந்த அருட்பெருஞ்சோதி வந்து கலந்து கொண்டது. அதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள மிக முக்கியமான வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். அவர்கள் கலந்த பிறகு அவர்கள் இல்லை, ஆனால் அவைகளெல்லாம் வந்து கலந்த பிறகும் இது இருந்தது. அது எப்படி இருந்தது, அந்த உடம்பு என்ன ஆனது என்பதை பற்றி ஐயாவே அருட்பாவிலே தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த இது என்ன ஆனது, நான் என்ன ஆனேன் என்பதை அவரே மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார். ஆகையினால அவர் எப்படியெல்லாம் இருந்தார், என்ன செய்தார், எப்படி இருக்கின்றார் இப்பொழுதும் என்ற நிலைகளை பற்றியெல்லாம் நாளைய பதிவிலே நான் அதை விரிவாக சொல்றேன். அவர் பாடலை ஆதாரமாக வைத்து அவர் நான் என்ன ஆனேன் என்று கூறியதை நாளை பதிவிலே காண்போம் என கூறி இந்த பதிவை இன்று இத்துடன் நிறைவு செய்கின்றோம் நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.